மாணிக்கவாசகரின் திருவெம்பாவை. கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. வாழி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். இது துயிலிடை பாட்டு. இந்த பெண் உறங்குகிறாள். எப்படி எழுப்புகிறார்கள்? கோழி சிலம்ப. கோழி கூவிடுச்சு, சீக்கிரம் எழுந்திருக்கலையா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கோழி சிலம்பு. கோழிங்கிறது ஒரு பொதுவான சொல். சேவல், காகம், குருவி, பறவை இனத்துக்கெல்லாம் ஒரு பொதுவான சொல் கோழி. கோழி சப்தமிட்டு விட்டது. சிலம்பும் குருகெங்கும். குருகு என்பது வெண்ணாரை. வெண்ணாரை சங்க இலக்கியங்களில் குறிப்பிடும் பறவைகளுள் ஒன்று. அவற்றின் சப்தங்கள் விடியலை உணர்த்துகிறது. ஆனால் மனித இனங்கள் இன்பங்களில் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டு இருக்கின்றன. இப்போ தோழிகள் உறங்கும் பெண்ணிடம் இப்படியெல்லாம் சொல்றாங்க. கோழியெல்லாம் குவியாச்சம்மா, ஏழில் இயம்பும் இயம்பும் வெண் சங்கெங்கும். ஏழில் என்பது 7 துளை கொண்ட ஒரு இசைக்கருவி. 7 துளைகள் கொண்ட இசைக்கருவி. இயம்பும் வெண் சங்கு அப்படின்னா வெண் சங்கு சங்கநாதம் முழங்குகிறது. ஏழில் அந்த இசைக்கருவியும் முழங்குகிறது. என்ன காரணம்? சிவாலயத்தில் இறைவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி நடைபெறுகிறது. இதுதான் அர்த்தம். 7 துளை கொண்ட இசைக்கருவியும் வெண்சங்கும் முழங்குகின்றன அப்படின்னா திருப்பள்ளி எழுச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். கேழில் பரஞ்சோதி. அடுத்த லைன். கேழில் பரஞ்சோதி என்பது, கேழில் அப்படின்னாக்கா ஈடு இணையற்ற அப்படின்னு பொருள். ஈடு இணையற்ற பரஞ்சோதி சூரியனின் ஒளி பரவ துவங்கியதும் எப்படி இருள் மறைந்து போகிறதோ அதுபோல் நம்முடைய அறியாமை என்னும் இருள் நீங்க இறைவனின் ஈடு இணையில்லாத பேரொளி நமது மன இருளை நீக்க வல்லது. இதுதான் கேழில் பரஞ்சோதி. கேழில் பரங்கருணை, ஈடு இணையற்ற பரங்கருணை, பெரும் கருணை. அவனிடமிருந்து நமக்கு பெரும் கருணை கிடைக்கிறது. அடுத்தது கேழில் விழுப்பொருள்கள். கேழில் விழுப்பொருள்களை எவராலும் அணுக முடியாத உயர் பரம்பொருள். விழுப்பொருள்னா எவராலும் அறிய முடியாத உயர் பரம்பொருள். பாடினோம் கேட்டிலையோ, ஈசனை பற்றி பாடிக்கிட்டு வரோமேம்மா, கேட்கலையாம்மா? வாழி இதென்ன உறக்கமோ, வாழ்க சிறப்பு. இதென்ன உறக்கமோ, இப்படி உறங்குகிறாய். வாய் திறவாய், பேச மாட்டியா?
வாயை திறந்து தான் கொஞ்சம் பேசேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் வாய் திறவாய். ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஆழியான் அப்படின்னா இந்த கருணைக்கடல் அப்படின்னு சொல்லுவோம் இறைவனுக்கு. கருணைக்கடலான இறைவனுக்கு அன்பும் செலுத்தும் முறை இதுதானா? இப்போ நம்மளாம் குழந்தைகிட்ட கேட்கும்போது என்ன சொல்லுவோம்? நான் சொல்கிற பேச்ச கேட்பியா கேட்க மாட்டியா? இதுதான் என் மேலே வச்சிருக்க மரியாதையா? இதுதான் என் மேலே வச்சிருக்க அன்பா? அப்படியெல்லாம் கேட்போம் இல்லையா? இப்படி தான் நம்ம பேசுவோம். அதை தான் சொல்கிறேன், இறைவன் மீது அன்பு செலுத்தும் முறைமை இதுதானா? இதானாமா? ஈசன் மேலே வச்சிருக்கிற அன்பு இவ்வளவுதானா? இவ்வாறோ ஆழியான் அன்புடைமை ஆமாரம் இவ்வாறோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனே பாடேலோர் எம்பாவாய். ஊழி காலத்தை கடந்து உலகிற்கு முதல்வராகவும் ஒப்பற்றராகவும் உமையொரு பாகமுமாக விளங்குகிறார் ஈசன். அவரை பற்றி பாட வருவாயா என்று அழைக்கிறார்கள் தோழியர்கள். சிற்றுயிர்கள் இயல்பில் மாறாமல் தங்களுடைய கடமையை சரியாய் செய்கின்றன. சிற்று உயிர்கள் அதாவது சிறிய உயிர்கள். பேருயிரான மனிதனோ அறியாமை என்னும் இருளில் மூழ்கி இறைவனை வழிபட வேண்டும் என்ற கடமையில் இருந்து தவறுகிறான். இவ்வாறாக மாணிக்கவாசகர் நமக்கு அறிவுரை கூறுகிறார். Thank you.